நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை கிளிக் பண்ணிடுங்க ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சத்திற்கு வாங்கணுமா அப்போ நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் இந்த இடம் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்த பகுதி விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கென்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக இங்கே எட்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது ஒரு ஏக்கரின் விலை ஒன்பது லட்சம் மட்டுமே இந்த இடத்துல நேரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தால் சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் எட்டு ஏக்கருக்கும் அதிகமாக இடம் வேணுன்றவங்க இந்த இடத்துக்கு பேக் சைட்லேயும் இடம் இருக்குங்க நீங்கள் வாங்கிக்கலாம் திண்டுக்கல்ல எந்த பகுதியில் உங்களுக்கு இடம் வேணும் என்றாலும் உங்களுடைய இடத்தை விற்பனை செய்யணும் என்றாலும் நீங்கள் டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்கள் இது போல் லோ பட்ஜெட் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ